ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தமன்னா கேங் வந்து சேர்ந்து அந்த சாமியார்கிட்ட வந்திருக்காங்க. அவன் பாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கான். நம்ம பொம்மைக்கு வந்து நம்ம ராணிக்கு வந்து துணையா இருக்கிற அத்தனை பேரையும் கண்டுபிடிக்கிறான். ஒன்று அந்த கிருஷ்டி பொண்ணு, இந்த பக்கம் அந்த நம்ம தேவி நம்ம துர்கா பாப்பா, அடுத்தது பார்த்தோம்னா நம்ம பொம்மி. இவங்க 3 பேர் கதையையும் முடிக்கணும், இவங்க 3 பேர் தானே அந்த ராணிக்கு உதவியா இருக்காங்க அப்படின்னு அவ கேட்டதும் உடனே நம்ம தமன்னா கிங்கும் ஆமா சாமி அவங்க 3 பேரும் தான் அந்த ராணிக்கு துணையா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி ஃபர்ஸ்ட் அந்த ராணிக்கு துணையா இருக்கிற ஒவ்வொருத்தங்க கதையை முடிக்கணும். அந்த கிருஷ்டி பொண்ணு இருக்கால, அவ ராணி ரூம்ல இருக்கிற அந்த மீனுக்குள்ளதான் இருக்கா. ஃபர்ஸ்ட் அவளோட ஆன்மாவை இந்த ஐம்பூதங்களோட கலந்து விட்டோம்னா அதுக்கப்புறமா அவ உயிரோட வரமாட்டா, அவ கதை முடிச்சிடும் அப்படின்னதும் சரிங்க சாமி கூடிய சீக்கிரமே அவ கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா கவலைப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் இவளோட கதையை முடிக்கலாம் அப்படின்னுட்டு அவங்க ஒரு சக்தியை அனுப்பி வைக்கிறாங்க அந்த கிருஷ்டி பொண்ணை முடிக்கிறதுக்கு. இங்க பார்த்தோம்னா ராணி ரூமுக்கு வராங்க. அப்போ அந்த மீன் தொட்டி வந்து சிகப்பு கலர்ல மாறினதும் உடனே பயந்து போய் ராணி வந்து அந்த புத்தகத்தை படிக்கிறாங்க. என்ன யாரோ மறைமுகமா தாக்க முயற்சி பண்ணிருக்காங்க, உடனே பொம்மியக்காவை வர சொல்லுன்னு அதுல எழுதி இருக்கு. இதை படிச்ச ராணியும் ஐயோ உனக்கு எது பிரச்சனையா, சரி இரு அப்படின்னுட்டு பொம்மியக்கா வாக்கா, இந்த பொண்ணு நீ இல்லாத டைம்ல எல்லாம் எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்காக்கா, நீ தான் வந்து உதவி பண்ணணும் வாக்கா அப்படின்னதும் உடனே பொம்மி வந்துடுறாங்க. என்னாச்சு பொம்மி? அக்கா இந்த மீன் தொட்டில இருக்கிற கிருஷ்டி பொண்ணு எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்காக்கா, இப்போ அவளுக்கே பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நீ தான் அக்கா அவளை காப்பாற்றணும் அப்படின்னதும் பூஜை ரூம்ல பூ போட்டு போய் போல தண்ணி பாத்திரம் அதை எடுத்துட்டு வா அப்படின்னதும் உடனே ராணி தண்ணி பாத்திரத்தை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. சரி இப்போ இந்த சொம்பில் இருக்கிற தண்ணியை அந்த பாத்திரத்துக்குள்ள ஊத்த சொல்றாங்க. உடனே நம்ம பொம்மை கையில இருந்த அந்த சொம்புல இருந்த தண்ணியை வந்து பாத்திரத்துக்குள்ள ஊத்தி விடுறாங்க. அந்த தண்ணியை வந்து ஊத்துனா அந்த பாத்திரத்துக்குள்ள அந்த மீனை தூக்கி போட்டதும் அந்த கிருஷ்டி பொண்ணு வந்து உயிர் பழச்சி வந்துடுறாங்க. இதை பார்த்து ராணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா நிறைய வாட்டி இந்த பொண்ணு தான்க்கா எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கா அப்படின்னதும் உடனே அந்த பொண்ணும் என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு பொம்மைக்கு நன்றி சொல்றாங்க. இங்க பாரு, நான் இல்லாத நேரத்துல நீ ராணிக்கு துணையா இருந்திருக்கம்மா, நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு பொம்மி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கிருஷ்டி பொண்ணு எப்போ பார்த்தாலும் பொம்மி ராணி வந்து உங்களையே பேசிட்டு இருப்பா, உங்க மேல உயிரை வச்சிருக்கா அப்படின்னது பொம்மி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா அந்த தமன்னாங்க எங்களுக்கு உதவி பண்ற அவனை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்து செம டென்ஷன் ஆகுறான். எப்படி நடந்துச்சு, நான் நினைச்சதை விட அந்த ராணி வந்து ரொம்ப புத்திசாலியா இருக்கா, அந்த பொம்மை கடும் சக்தி உள்ளவளா இருக்கா, என்னை விட சக்தி வாய்ந்தவ அப்படின்னு போதும் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, அவ்வளோ சீக்கிரமா அந்த பொம்மையை நெருங்கவும் முடியாது, அந்த பொம்மையை சார்ந்தவங்களை நாம எதுவும் பண்ணவும் முடியாது. அதனால அந்த பொம்மை கதையை வந்து முடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன நடந்தாலும் சரி, கோவில்ல இருக்கிற நவபாஷண சிலை வந்து சித்தார்த் கைக்கு போனதும் அதோட ஜோடி இருந்து பிரிக்கணும். அதனால ஒவ்வொருத்தங்களா பிரிக்கும் போது எல்லாரும் தனித்தனி திசைக்கு போனதும் பொம்மை கதையை ஈஸியா முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே தமனா எல்லாரும் எப்படிங்க சாமி அந்த நவபாசன சிலையை எடுக்கிறது? இங்க பாருங்க, நமக்கு இன்னும் 1 மணி நேரம் தான் ஆயிருக்கு. இதை 1 மணி நேரத்துக்குள்ள அந்த பொம்மை கதையை முடிக்கலன்னா அவ நல்ல சக்தியை வந்து புனிதமான சக்தியா மோட்சம் அடைஞ்சிருவா. அதுக்கப்புறமா பொம்மையை நம்ம என்ன பண்ணாலும் சரி எதுவுமே பண்ண முடியாது. அதனால நான் சொல்றது, நீங்க ஒருத்தங்க போய் எப்படியாச்சும் கோவில்ல இருக்கிற நவபாசன சிலையை எடுத்துவாங்க. எப்படியோ கெட்ட சக்திகளால கோவிலுக்குள்ளேயே போக முடியாது, அதுவும் உள்ள இருக்கிற சிலையை எப்படி தொட முடியும்? அதே போல சாதாரண மனுஷனும் ரொம்ப கஷ்டம். நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு ரகசியமா இதை சொல்றாங்க. அது நமக்கு என்ன இதுன்னு காமிக்கையில உடனே தமனா கேங்க, சரிங்க சாமி நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிடுறோம் அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்தார்த் விட்ட தான் காமிக்கிறாங்க. அப்போ ஒருத்தங்க நம்ம தாத்தாவுக்கு ஃபோன் போட்டு, ஐயா ஒரு சந்தோஷமான விஷயம், இங்கே ஒரு எலெக்ஷன் நடத்துறதா இருந்தாங்க. அப்போ நம்ம சித்தார்த் சாரோட பணிகளை பார்த்து எல்லாருமே எலெக்ஷன்ல நிக்கலன்னு விலகிட்டாங்க. அதனால ஐயா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னது தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல சந்தோஷமான விஷயம், அதுக்காக நாங்க சித்தார்த் சாருக்கு வந்து பாராட்டு விழா வச்சிருக்கோம் ஐயா, கண்டிப்பா சித்தார்த் சார் வரணும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல தாத்தாவும் கண்டிப்பா என் பேரும் வருவான் அப்படின்னுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்றாங்க. அப்பா உடனே சித்தார்த்தை கூப்பிட்டு தகவலை சொல்லுங்க அப்படின்னதும், இருமா இங்க பாருங்க, நாம எல்லாரும் சும்மா நடிப்போம் சீரியஸா இருக்கிற மாதிரி அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அப்போ சித்தார்த்தை வந்து கூப்பிடுறாங்க. உடனே சித்தார்த் வராங்க. தாத்தா பாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு போது, சித்தார்த் நீ இப்படி பண்ணுவன்னு நினைக்கலப்பா, நேற்று மீட்டிங் நடந்திருக்கு, நீ போகாம விட்டுட்டே அப்படின்னது. தாத்தா ராணிக்கு வந்து நேற்று உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, அதான் என்னால் மீட்டிங்கை அட்டன் பண்ண முடியாம போயிடுச்சு. ஏன் என்ன ஆச்சு தாத்தா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு போதும், அட போப்பா நீ எப்படி பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க நம்ம தாத்தா பாட்டி எல்லாரும். இன்னொரு பக்கம் ராணி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ராணி நீ இப்படி பண்ணிட்டியே, அவன் இப்படி மீட்டிங்ல வந்து கலந்து கொள்ளாம போனதுக்கு முழுக்க காரணம் நீதான் அப்படின்னதும், தாத்தா நான் என்ன பண்ண தாத்தா அப்படின்னு ராணி கேட்குறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட்.